الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز وفي فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: الصلاة مفتاح الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெரும் நாமத்தை கொண்டு இந்த ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தாரே ஆலம் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அணுவணுவாக முற்று முழுதாக தன்னுடைய வாழ்வியலாக எடுத்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாளை கியாமத்துடைய நாள் வரை யாரெல்லாம் இந்த தீன் இஸ்லாத்தை ஏற்று மதித்து நடக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர்கள் மீதிலும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இஅ்திகாஃபின் மாண்பு மிகுந்த நிய்யத்தோடு நேர காலத்தோடு பள்ளிவாசல் வந்திருக்கும் அல்லாஹ்வுடைய அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்தில் வாழ்கிற நேரம் நமது வாழ்க்கையில் நாம் எந்த விடயங்களை எடுத்து நடந்தால் அது நேர்வழி கூடும் ஆகும் ஹலால் என்று சொல்லியிருக்கிறார்களோ, அப்படியான அத்துணை விடயத்தையும் நம் வாழ்வில் எடுத்தும், இவைகள் கூடாது, இவைகளை தவிர்த்து கொள்ளுங்கள், இவைகள் மார்க்கத்தில் விலக்கப்பட்டவைகள், தவிர்க்கப்பட்டவைகள், வெறுக்கப்பட்டவைகள் என்பதாக இதையெல்லாம் தடுத்தும் விலக்கியும் வெறுத்தும் ஹராமாக்கி இருக்கிறார்களோ அப்படியான அத்துணை விடயத்தையும் என் வாழ்விலிருந்து முற்று முழுதாக தவிர்த்தும் விலகியும் வெறுத்தும் நடந்து கொள்ளும்படி முதற்கண் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். வார்த்தை கண்ணியவான்களே, சகோதரர்களே, பெரியார்களே, வாலிபர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைத்த படைப்பினங்களிலே மிகவும் ஒரு அழகான படைப்பாக அல்லாஹ் எம்மை படைத்து வைத்திருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அல்லதி ஹலகனல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். சின்ன பின்ன அழகல்ல. அல்லாஹ் சொல்கிறான், ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மிக அழகான ஒரு உருவமைப்பிலே இந்த மனித குலத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று வெளியாக்கப்பட்ட சமுதாயங்களிலே மிகவும் கண்ணியமான மிகவும் சிறந்த ஒரு சமூகமாக அல்லாஹ் இந்த சமூகத்தை, உம்மத்தே முஹம்மதியா நபிகளாருடைய இந்த சமூகத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறார், கண்ணியமாக்கி வைத்திருக்கிறார், சிறப்பாக்கி வைத்திருக்கிறார். அதே போன்று அழகாக படைத்து வைத்திருக்கிறார். இதையெல்லாம் செஞ்ச அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நோக்கத்துக்காக படைத்திருக்கிறேன் என்ற நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். சும்மா பிறந்திருக்கிறோம், ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ ஒரு நாள் மரணிப்போம், எப்பொழுதோ ஒரு நாள் கபருக்குள் போவோம் என்று வாழாமல் ஒரு நோக்கம் இருக்கிறது. எம்மை படைத்த நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத. சொல்கிறான், மௌத்தையும் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. சகோதரர்களே, நல்லா விளங்கிக் கொள்ளணும். நாம் உலகத்துல வாழ்கிற வாழ்க்கை இது நிம்மதிய சந்தோஷத்தை தரக்கூடிய வாழ்க்கை. நாங்க வாழ்ற நேரம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக வாழணும். அல்லாஹ் சொல்றான் நோக்கத்தை, அந்த மௌத்தையும் மௌத்துக்கு பின்னால் உள்ள ஹயாத்தையும், அது கபருடைய வாழ்க்கையா இருக்கலும், மஹ்ஷருடைய வாழ்க்கையா இருக்கலும், சொர்க்கமா நரகமா எதுவாக இருக்கலும், அந்த வாழ்க்கையையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறது. லியப்லுவக்கும், உங்களை சோதிக்கிறதுக்காக. ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்கள யாரு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு நாம் வாழக்கூடிய இந்த ஆலமு ஷஹாதா, இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில யாரு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு அந்த ஆலமுல் பர்சக்குள்ளால, அந்த கபருக்குள்ளால யாரு வாரீங்க என்றதை பார்க்கறதுக்காக வேண்டிதான் நான் இந்த உங்களுக்கு மௌத்தையும் மௌத்துக்கு பின்னால் உள்ள ஹயாத்தையும் படைத்து வைத்திருக்கிறேன் என்பதாக நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். எனவே அன்பான சகோதரர்களே, நாம் நீங்களும் சிந்திச்சு பார்க்கணும். என்னையும் உங்களுடைய மௌத்துக்கு நானும் நீங்களும் என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம்? நன்மைகளை தயார் செஞ்சு வச்சிருக்கிறோமா அல்லது பாவங்களை தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம்? உலகத்துல நாங்க வாழ்க்கை வாழ்க்கை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமாக இருக்குதா அல்லது பொருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஹராத்தை செய்யோமா ஹலாலை செய்யோமா, அல்லாஹ் ரசூலும் விரும்புறதை செய்யோமா அல்லது அவங்க வெறுக்கிற ஹராமான காரியங்களை செய்யோமா என்று நாங்கள் சிந்திச்சுப்போம். எதை சம்பாதிச்சிருக்கிறோம்? அத்துன்யா மஸ்ரஅத்துல் லில் ஆகிரா. இங்க நாங்க எதை சம்பாதிக்கிறோமோ அதைத்தான் நாளைக்கு கபருக்குள்ளால நானும் நீங்களும் அறுவடை செய்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நான் என் மௌத்துக்கு தயாராக இருக்கிறேன். இந்த நிமிஷம் என் மரணம் எனக்கு வந்தாலும் அதை முன்னோக்கிற சக்தி எனக்கு இருக்குது என்று சொல்வதற்கு எனக்கு யாருக்குமே திராணி கிடையாது, எனக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. ஏன்? என்னுடைய வாழ்க்கை அப்படியான ஒரு போக்கிலே போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அடுத்த எல்லாருக்கும் தயாராக இருக்கிறோம். அடுத்த மாதம் ஒரு ட்ரிப் ஒன்று போயிருக்கிறோம், அதுக்கு தயாராக இருக்கிறோம். அல்லது புதிதாக வந்த அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு, தியேட்டருக்கு போறதுக்கு அதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனா நிச்சயமாக சத்தியமா வர இருக்கிற அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிற அந்த மௌத்துக்கு தயாராக கேட்டா யாருமே தயார். அந்த வாழ்க்கைக்கு தான் இந்த உலகத்தில் தயார். அன்பான சகோதரர்களே, அடுத்ததாக சுவர்க்கத்துக்கு உண்டான வழி, மௌத்துக்கு பின்னால சுவர்க்கம் கிடைக்கும் என்பது எல்லாருடைய ஆவலாக இருக்கிறது, எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. அது ஹராத்தை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, ஹலாலான விடயங்களை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, ஹைராத்துகளை நல்லவைகளை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, கெடுதிகளை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருடைய உள்ளத்திலையும் அது ஆணோ பெண்ணோ பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் எல்லாருடைய உள்ளத்திலையும் ஓடக்கூடிய ஒரு விடயம் தான் மௌத்துக்கு பின்னால எனக்கு சொர்க்கம் கிடைச்சது. ஆனா அவங்க வாழ்க்கை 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 அல்லாஹ் அக்பர். ஆனா அவங்க நியத்து நான் மௌத்துக்கு பின்னால சொர்க்கம் போவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சொர்க்கம் செல்வதற்குண்டான வழியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எந்த வழியை நீங்க எடுத்துக்கொண்டா சொர்க்கம் போகிறீர்கள், எந்த வழியை நீங்க தேர்ந்தெடுத்தா, எந்த பாதையை நீங்க தேர்ந்தெடுத்தா சொர்க்கம் போகிறீர்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். மையுத்திஇல்லாஹ வ ரசூலஹு யுத்கில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி.
சினிமா நடிகர் நடிகைகளுடைய பாதை அல்ல, கிரிக்கெட் வீரர்களுடைய பாதை அல்ல, உலகத்தில் தான் வீரன் என்று சொல்லக்கூடியவர்களுடைய பாதைகள் அல்ல, ஹாமான் காரூன் ஃபிரௌனுடைய பாதை அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், மயுதில்லாஹ வ ரசூலா, யாரே அல்லாஹ்வையும் ரசூலை தேர்ந்தெடுக்கிறார்களோ, யாரு அல்லாஹ்வையும் ரசூலுக்கும் அடிபடுகிறார்களோ, அவர்களுக்கு யார் வழிபடுகிறார்களோ, யுத்கில்ஹு ஜன்னாத், அவங்களை நாங்க சுவர்க்கத்துக்குள்ள நுழைவிப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்கள் யாருடைய வழியில சென்று கொண்டிருக்கிறோம்? யார் காட்டி தந்த வழியில எங்கள் வாழ்க்கை நடாத்தி கொண்டிருக்கிறோம்? யாருடைய அஹ்லாக்கை எங்களை அஹ்லாக்காக எடுத்துக் கொண்டிருக்கிறோம்? யாருடைய தன்மையை எங்களை தன்மையாக எடுத்துக் கொண்டிருக்கிறோம்? நஊது பில்லாஹி மின் தாலிக். இன்றைக்கு எங்களை வாலிப நிலைமைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். மிகவும் மோசமான ஒரு பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மிகவும் பயங்கரமான ஒரு பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் யாரு, ரசூல் யாரு என்றத மறந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எமது வாலிபர்களையும் வயோதிபர்களையும் எமது சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியான விடயங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உலகத்துல நேரான பாதை என்று சொன்னார், உலகம் அழியும் வரைக்கும் ஒரு நல்ல பாதை, நல்ல வழிகாட்டல் என்று சொன்னால், உலகத்துல எமது பெற்றோர்கள் வழிகாட்டலும் நல்ல வழிகாட்டல் கிடையாது. மாற்றமாக அல்லாஹ் ரசூல் எதை காட்டி தந்திருக்கிறார்களோ, எந்த வழிப்பிரகாரம் எம்மை நடக்கச் சொல்லியிருக்கிறார்களோ, அந்த வழிப்பிரகாரம், அந்த பாதை பிரகாரம் நடந்தால்தான் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், யுத்கிலுஹு ஜன்னாத், அவங்களை நாங்க சொர்க்கத்துக்குள்ளால நுழைவிப்போம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போல அல்லாஹ் சொல்கிறான், வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு வ யதஅத்த ஹுதூதா, யாரே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றம் செஞ்சு அவங்களுக்கு மோசடி செய்கிறார்களோ, யுத்கிலுஹு நாரா, அவங்களை நாங்க நரகத்துக்குள்ள நுழைவிப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு காட்டித் தந்த, அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கிய ஒரு மிகப்பெரும் ஒரு வழி சுவர்க்கம் செல்வதற்கு தொழுகையாக இருக்கிறது. தொழுகையாக இருக்கிறது. இன்றைக்கு தொழுகையுடைய ஹாலாத்துகளை பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த நோக்கத்துல நாம் தொழுகையை விட்டோம் என்பது தெரியும். நான் சொர்க்கவாதி என்ற நோக்கத்தில் தொழுகையை நம்ம பாடெடுத்துக் கொண்டிருக்கிறோமா என்பது தெரியாது. நான் நிச்சயமாக சத்தியமாக தொழுகை இல்லாமல் மரணித்து விட்டால் அல்லாஹ் என்ன சொர்க்கத்துக்குள் நுழைவிப்பான் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறோமா என்பது தெரியாது. வாங்க சகோதரர்களே, இன்றைக்கு ஃபஜ்ரினுடைய, லுஹரினுடைய, அசரினுடைய, மக்ரிபினுடைய 5 வக்தினுடைய தொழுகையின் விகிதாசாரங்களை பார்த்தால் நஊது பில்லாஹ், கலிமா சொன்ன மக்கள் 400-500 மக்களுக்கு மேலால் இந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தொழுகையினுடைய சப்புகளை பார்த்தால் ஒரு சப்பும் இரண்டு சப்புமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கும், அல்லாஹ் பாதுகாக்கும். ஏனோ அல்லாஹ் இந்த ஊரை, எங்களையே, எங்கள் சமூகத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறது. அந்த கொஞ்சம் தொழுகிறாங்களே, தொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்களே, அவங்களோட கவலையை வெளிப்படுத்துறாங்களே, அந்த துஆவுக்காக வேண்டிதான் அல்லாஹ் இன்னும் பொறுமையாக இருக்கிறான், இன்னும் எங்களை பாதுகாக்கிறான். அதற்காக வேண்டிதான். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல தொழக்கூடிய மக்களை பார்த்து சொல்கிறான், அது அஃலஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். தொழுகைக்கு மட்டும்தான், தொழுகைக்கு மாத்திரம்தான் இந்த உலகத்தில் வெற்றி இருக்கிறது. அப்படி தொழக்கூடியவர்கள் தான் வெற்றி அடைந்து விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவர்கள் அவர்களுடைய தொழுகையிலே குஷு ஹுதுவாக, அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களாக, அல்லாஹ் ரப்பு, அல்லாஹ் அல்லாஹ் எஜமான், நான் அடிமை என்ற ஒரு உணர்வோடு தொழுவார்கள். அவர்களுக்கு வெற்றி என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் சில கூட்டத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அவர்கள் தொழுதும் வேலை இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். வயலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். இன்னும் சில மக்கள் தொழுவார்கள், அவர்கள் தான் தொழுகிறேன் என்பதை மறந்து தொழுவார்கள். அதே போன்று அடுத்த மக்கள் பார்க்கிறாங்க என்பதற்காக வேண்டி தொழுவார்கள், அடுத்தவர்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தொழுவார்கள். இப்படி ஒரு கூட்டத்தை எல்லாம் பேசுகிறார். அன்பார்ந்த கண்ணியவான்களே, இன்னும் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இன்னும் ஒரு கூட்டம் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் இன்சான குலிக ஹலூஆ. நிச்சயமாக மனிதன், நல்லா விளங்கிக்கோங்க, தொழாம தொழாம சும்மா சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கிற வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல் இன்சான குலிக ஹலூஆ. நிச்சயமாக சத்தியமாக மனிதன் பயந்து கொண்டிருக்கிறான். மனிதன் பயந்து கொண்டிருக்கிறான். அது ஆணாக இருக்கேனும் பெண்ணாக இருக்கேனும் ஹலூஆ, பதட்டத்தோடு இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அடுத்த அத்தியாயத்தில் சொல்கிறான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு தனக்கு கெடுதி வந்து விடுமோ, தனக்கு சோதனைகள் வந்து விடுமோ, இந்த பயம், இந்த பதட்டம் யாருடைய உள்ளத்தில் இருக்கும் என்பதை அல்லாஹ் கடைசியில் சொல்றார். தனக்கு கெடுதிகள் வந்துருமோ, பலாய் முஸ்லிம்கள் வந்துருமோ, நான் கோடிக்கணக்கில் பிசினஸ் பண்றேன், அதுல நான் பங்களோக்காரன் ஆயிடுவேனோ, என் குடும்பத்துல பிரச்சனை வந்துருமோ, குழந்தையை பெற்றெடுத்தால் இந்த குழந்தையினூடாக எனக்கு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் வந்துருமோ, நான் திருமணம் முடிக்க போகிறேன், இந்த மனைவி மூலமாக எனக்கு பிரச்சனை வந்துருமோ, இந்த நண்பரோட பழகிறேன், இவன் மூலமாக எனக்கு பிரச்சனை வந்துருமோ என்று ஒரு கெடுதி தனக்கு வந்துவிடுமோ என்ற பயத்தில் அவனை வாழ்நாள் கழிச்சு கொண்டிருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வஇலா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ. அவரே அடுத்தவங்களுக்கு நலவு நினைக்கவே மாட்டார். அவரே அந்த மனிதன் அடுத்த மக்களுக்கு நலவு என்றைக்கும் நினைக்க மாட்டாரு. நலவுகள் தனக்கு இருந்தா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு, அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாரு. இப்படி செஞ்சா இது நல்ல, இதுல கயிறு இருக்குது என்று அவர் சொல்லிக் கொடுக்க மாட்டாரு. தனக்கு கிடைக்கிற நலவுகளை தன்னோடே வச்சுக்கொள்வார். அல்லாஹ் சொல்கிறான், இவங்க யாரு தெரியுமா? இல்லல் முஸல்லீன். யாரெல்லாம் தொழலையோ தொழாத எல்லா மக்களுக்கும் இந்த குணங்கள், இந்த பயம், இந்த விடயங்கள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த நோய்கள் தொழாத எல்லா மக்களுக்கும் இருக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவே அன்பான சகோதரர்களே, தொழாதவங்க அவங்க தைரியசாலிகளாக இருக்கிறது போல எங்களை உள்ளத்துக்கு, எங்களை கண்களுக்கு, எங்களை பார்வைக்கு விளங்கும். ஆனா அவங்களுக்குள்ளால் இருக்கிற திருத்தமும் பயமும் அவருக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரியும். இன்றைக்கு எங்களை வீட்டுல ஒரு பிரச்சனை, நாங்க அடுத்தவங்களை குறை சொல்றோம். எங்க பிசினஸ்ல ஒரு பிரச்சனை, அடுத்த கடை போட்டிருக்கிறவனை, அடுத்த தொழிலதிபரை பார்த்து நாங்க பொறாமைப்படுறோம். ஏன்? எங்களை உள்ளத்துல இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமின் யார் தெரியுமா? அந்த முஃமினுக்கு நலவு நடந்தாலும் கெடுதி நடந்தாலும் அவரே அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்குது, எல்லாம் அல்லாஹ்வை கொண்டு, எல்லாத்திலையும் ஹைர் இருக்குதுன்னு நினைப்பாரு. ஆனா தொழாத மக்களுக்கு இந்த எண்ணம் வராது. தொழாத மனிதனுக்கு இந்த எண்ணம் வராது. எல்லாம் அடுத்த நாளாக நடக்குதுன்னு சொல்லி தொழாதவன் யோசிக்கும். அன்பான சகோதரர்களே, எனவே அல்லாஹ் தொழுகையை மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அந்த ஆளு தொழுவிட்டு நான் மட்டும்தான் நான் தொழுவேன், அவர் தொழுவிட்டு நான் மட்டும்தான் நான் பள்ளிக்காக தொழுவேன், அந்த எண்ணங்களை விட்டுருவோம். அன்பான சகோதரர்களே, அந்த நடைமுறையை, அந்த பழக்க வழக்கத்தை விட்டுருவோம். அன்பான சகோதரர்களே, தொழுகையை அஸ்ஸலா மிஃப்தாஹுல் ஜன்னah, தொழுகையை அல்லாஹ் சுவர்க்கத்துக்குரிய திறவுகோலாக ஆக்கி வைத்திருக்கிறார். இன்றைக்கு தொழுகையை பற்றி கேட்டு கேட்டு எங்கள் உள்ளமெல்லாம் அப்படியே இறுகிவிட்டது. தொழுகை என்றாலே ஒரு அசமங்கும் போக்கோடு இருக்கிறோம். தொழுதாலும் சரி, தொழாவிட்டாலும் சரி, என்ற ஒரு நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்குமே தொழுகையின் மூலமாக தான் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி வைத்திருக்கிறார். அது உலகத்திலேயும் சரி, நாளைக்கு கியாமத்திலேயும் சரி. சுபக தொழுது போய் நான் கடையை திறக்கணும், சுபக தொழுது போய் நான் நல்ல வேலைகளை ஹைராக்களை செய்யணும். அல்லாஹ் நலவுகளை அதில் வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டினாங்க, அவ்வளவு மா யுஹாசபு பிஹி யௌமல் கியாமா அஸ்ஸலா. நாளைக்கு கியாமத்துடைய நாளையில எல்லா மக்களும் இருப்பாங்க, அந்நிய மக்களும் இருப்பாங்க, கலிமா சொன்னவர்களும் இருப்பாங்க, கலிமா சொல்லாத ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், வயோதிபர்கள், வாலிபர்கள், இப்படி எல்லாரும் இருப்பாங்க. இவங்க இருக்கிற நேரத்துல அல்லாஹ் முதலாவதாக அந்த கியாமத்துல கேட்கிற முதலாவது கேள்வி அஸ்ஸலா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகையை பற்றி. அது வாழ்நாளில் விட்ட தொழுகை கிடையாது. ஒரு நாளையில இன்றைக்கு நான் சுபகு தொழுகையை விட்டிருக்கிறேனா, அந்த சுபகு தொழுகைக்கு நான் பதில் சொல்லாத வரையில அந்த இடத்திலிருந்து நகர முடியாது. இன்றைக்கு ஒரு நாள் நான் லுகர் தொழுகை விட்டிருக்கிறேனா, அந்த லுகர் தொழுகைக்கு காரணம் சொல்லாத வரையில, விட்டதுக்குண்டான காரணத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லாத வரையில எனக்கும் உங்களுக்கும் சுவர்க்கம் தடைப்பட்டு என்பதாக சொல்கிறேன். நினைச்சு பார்க்கிறோம், 20 வருஷம், 40 வருஷம், 60 வருஷம் வாழ்ந்திருக்கிறோம். இந்த 60 வருஷ வாழ்க்கையில எத்தனை சுபகுடைய தொழுகையை நான் விட்டிருக்கிறேன், எத்தனை லுகருடைய தொழுகையை நான் விட்டிருக்கிறேன், எத்தனை அசருடைய தொழுகையை விட்டிருக்கிறேன், எத்தனை மக்ரிபுடைய தொழுகையை விட்டிருக்கிறேன், எத்தனை இஷாவுடைய தொழுகையை விட்டிருக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, கணக்கு போட்டு பார்த்தால் இந்த வயசை விட நான் விட்ட தொழுகைகள் கூடமாக குறையாது. என் வயதை விட நான் விட்டிருக்கக்கூடிய தொழுகைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த எல்லா தொழுகைக்கும் நாங்கள் ஒவ்வொன்றுக்கா பதில் சொல்லாத வரையில நானும் நீங்களும் சுவர்க்கம் செல்லவே முடியாது. அன்பான சோதர்களே, சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராம் ஆக்கிடுவான். சிந்திச்சு பார்ப்போம். அன்பான சோதர்களே, திருந்துவோம். திரும்புறதுக்கு அல்லாஹ் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இடத்தை நிச்சயமாக சத்தியமாக்கும். ஏதோ ஒரு சொற்பொழிவின் மூலமாக, ஏதோ ஒரு நோயின் மூலமாக, ஏதோ ஒரு பிரச்சனையின் மூலமாக, ஏதோ ஒரு பலாய் முசிபத்துகளின் மூலமாக அல்லாஹ் திருந்தி வாழ்வதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சத்தியமாக வாழ்க்கையில எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அந்த இடத்துல திருந்தி நாம் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீண்டு விட்டோம் என்றால் அல்லாஹ் சுவர்க்கத்துடைய எல்லா கதவுகளையும் திறந்து வைப்பான். இல்ல நான் திருந்த மாட்டேன், நான் தொழ மாட்டேன், அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்ய மாட்டேன் என்று இருந்தோம் என்றால், அன்பார்ந்த சகோதரர்களே, என்னுடைய உங்களுடைய கபருடைய வாழ்க்கை மிகவும் மோசமான வாழ்க்கையாக, கேள்விக்குரிய வாழ்க்கையாக மாறுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு தந்திருக்கிற எல்லா கடமைகளுக்கும் எங்களுக்கு காரணம் சொல்லலாம். எல்லா கடமைகளுக்கும் காரணம் சொல்லலாம்.
அது ஜகாத்தாக இருக்கிறது. நிசாபு வருடம் பூர்த்தியாகவில்லை என்ற காரணத்தை சொல்லலாம். நோம்பு வந்துட்டா நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், அதனால நோம்பு பிடிக்கல என்ற காரணத்தை சொல்லுவேன். அதே போல ஹஜ்ஜுடைய காலம், எனக்கு ஹஜ்ஜு செல்வதற்குண்டான உடம்புல சக்தி இல்லை அல்லது பணத்துல பலகீனம் இருக்குது, இப்படி ஏதாவது சொல்லி தப்பிக்கொள்ளலாம். ஆனால் மார்க்கத்துல எந்த நிலைமைகளையும் தள்ளாடும் வயதாக இருந்தாலும் சரி, நாம் படுத்த படுக்கையாக இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் தொழுகையை விடுவதற்கு எந்த காரணமும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. உனக்கு நின்று கொண்டு தொழ முடியாதா, நீ உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்து தொழு, அதுக்கு மார்க்கத்துல சலுகை. உனக்கு உட்கார்ந்து தொலைலாவா, நீ படுத்துக் கொண்டு தொழு, அதுக்கு சலுகை இருக்குது. உனக்கு படுத்துக் கொண்டும் தொலைலாவா, இஷாரா சைக்கிளையின் மூலமாக சொல்லி தொழு. அன்பான சகோதரர்களே, ஹஸ்ரத் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, எனக்கு கண் பார்வை இல்லை, நான் வீட்டுல தொழுது கொள்ள இயலுமான்னு கேட்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களோட வீட்டுக்கும் பள்ளி வாயிலுக்கும் எவ்வளவு தூரம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார்கள், இவ்வளவுதான் யா ரசூலல்லாஹ் தூரம். உங்களோட வீட்டில இருந்து பள்ளிக்கு ஒரு கயிறை கட்டி அந்த கயிற்றை பிடிச்சி கொண்டு வந்து தொழுது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் உடல்ல நல்ல பலத்தை தந்திருக்கிறார், கண்கள்ல நல்ல பார்வையை தந்திருக்கிறார், நாவுல நல்ல பேச்சாற்றலை தந்திருக்கிறான், காதுல நல்ல செவித்தன்மை தந்திருக்கிறான், நடக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அது உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பதிலை சொன்னார்கள் என்றால், அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வந்துவிட்டால் இபாதத்தினுடைய, துஆவினுடைய, தௌபாவினுடைய அனைத்து வாசல்களும் மூடப்பட்டுவிடும். என்பார் சகோதரர்களே, மிகவும் கவலையாற்றுகிறேன், கவலையாற்றுகிறேன். எங்களுக்கு மத்தியிலே எத்தனையோ சகோதரர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள், மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த அமல்கள் அவர்கள் ரப்புக்கு மாத்திரம் தான் தெரியும். ஆனால் நானும் நீங்கள் தயாராக வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் மௌத்து வந்துடும், நிச்சயமாக சத்தியமாக இந்த இடத்துல மௌத்து வந்துடும். அது 6 வயதாக இருந்தாலும் சரி, 60 வயதாக இருந்தாலும் சரி, மௌத்துக்கு நேரம் வயது என்பது கிடையாது. அதற்கு முன்னால் நானும் நீங்களும் திருந்தி வாழ வேண்டும். ஒரு நேரம் வரும், அந்த நேரம் என்னையும் உங்களையும் ஜனாசா பெட்டிகள்ல, அந்த சந்தூக்குகள்ல தூக்கி கொண்டு வருவார்கள் பள்ளிவாயில். 4 பேர் சேர்ந்து எங்களை குளிப்பாட்டுவார்கள், பின்னுக்கு முன்னுக்கு வைத்துவிட்டு பின்னுக்கு எங்களை தொழுவூட்டுவார்கள். அந்த நிலைமையிலும் கூட எங்களுக்கு தொழ முடியாது, எங்களுக்காக இந்த தொழுகை நடத்தப்படும். அந்த நேரம் வர்றதுக்கு முன்னால, அந்த நேரம் வர்றதுக்கு முன்னால, அந்த மௌத்து, அந்த சக்கரா தொண்டக்குழிக்கு வருவதற்கு முன்னால நானும் நீங்களும் திருந்தி விட வேண்டும் என்பான சகோதரர்களே. இன்னும் ஏன் தாமதமாக இருந்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு காலங்களும் நேரங்களும் மிகவும் மிகவும் விரைவாக மிகவும் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்திற்குண்டான அடையாளங்கள் ஒன்றுதான், கியாமத்திற்குண்டான அடையாளங்கள் ஒன்றுதான், நேரமும் காலமும் மிகவும் விரைவாக ஓடும். அதே போல இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பள்ளி வாயில்கள் அப்படியே கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கும், ஆனால் தொழுகைக்கு அந்த மஸ்ஜிதுகளிலே மனிதர்கள் மக்கள் இருக்க மாட்டார்கள். இந்த நிலைமையை கண்டால் நீங்கள் கியாமத்தை எதிர்பாருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனக்கு அன்பார்ந்த சகோதரர்களே, என்னாலையும் உங்களாலையும் ஒரு கியாமத்துக்கு உண்டான அடையாளம் இந்த ஊர்ல ஆரம்பிக்க வேண்டும். என்னாலையும் உங்களாலையும் கியாமத்துக்கு உண்டான அடையாளம் இந்த ஊர்ல தொடங்கிவிட வேண்டாம் என்பதை நானும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் வந்து கேட்டார் நாயகம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ் தஆலாவுக்கு உலகத்தில் மிக விருப்பமான அமல் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலா லிவக்திஹா, நேரத்துக்கு தொழுவது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாட்டை பொறுத்தவரையில எல்லா மஸ்ஜிதுகளிலையும் இன்றைக்கு பாங்குலி காதுக்கு கேட்கிறது. ஆனால் எமது சமூகம் பாங்குலி ஒரு பக்கத்தில் கேட்டுக் கொண்டிருக்கும். நமது சமூகம் கடை தெருவுகளிலேயும் கடை வீடுகளிலேயும் இருந்து கொண்டு தேவையில்லாத பேச்சுக்களிலேயும் தேவையில்லாத விடயங்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும். அல்லாஹ் அழைக்கிறானே என்ற பயம் எங்கள் உள்ளத்தில் இல்லை. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்கள் யார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சஹாபாக்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் தெரியுமா? இதா துக்கிர அல்லாஹ், அவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய பெயர் ஞாபகம் கூறப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், உள்ளங்கள் பயத்தால் நடுங்கிவிடும். ஒரு நாளைக்கு 5 வெளிச்சம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற சத்தத்தை கேட்கிறோம். ஏனைய உங்களுடைய உள்ளம் தொழுகைக்கு செல்வதற்கு அல்லாஹ் பயத்தை எங்கள் உள்ளத்தில் உண்டாக்குதா? அப்படி உண்டாக்கல் என்று சொன்னா நானும் நீங்களும் கலிமா சொன்ன முஸ்லிம் கிடையாது. கலிமா சொல்லி எந்த பிரயோசனமும் கிடையாது, உண்மையான முஃமின் கிடையாது. அன்பான சகோதரர்களே, சஹாபாக்கள் அப்படி இல்லை. அல்லாஹ் பெயர் கூறப்பட்டால் உள்ளங்கள் நடுங்கிவிடும். வைதா துலியத் ஆயாத்துஹும் ஸாதத்துஹும் ஈமானா, அவர்களிடத்திலே ஒரு ஆயத்தை ஓதி காண்பிக்கப்பட்டால், ஒரு அத்தாட்சியை சொல்லிவிட்டால் அவர்களுடைய ஈமான் ஸாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அப்படியே அதிகரித்துக் கொண்டு போகும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான். இந்த தன்மை, இந்த தன்மை, இந்த தன்மை என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வரும். அப்படி வந்தால்தான் நானும் நீங்கள் கலிமா சொன்னதற்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். நானும் நீங்களும் பரிபூர்ணமான ஒரு முஃமினாகவும். எனவே அன்பான சகோதரர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு நாள் தொழுகையை விட்டிருக்கிறோம், அந்த வாழ்க்கையை மறந்துடுவோம். இன்றையில இருந்து நானும் நீங்களும் மௌத்தை நினைச்சு, கபருடைய வாழ்க்கையை நினைச்சு நாம் வாங்கு சொன்ன உடனே, அதான் கேட்ட உடனே முன் சஃபில் நின்று தொழுவோம். நாம் செஞ்ச பாவங்களுக்கு தௌபா செஞ்சு அல்லாஹ்விடத்துல மீளுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. யா அல்லாஹ், நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாம் அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் இவ்வளவு காலம் உன்னை மறந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னை மன்னித்து தருவாயாக. ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணமாக வாழ்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஷைத்தானிற்கான தன்மைகளை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக. ஷைத்தான் எங்களிலே வந்து என்னை ஆட்டி படைப்பதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல மரணத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல இடங்களிலே உன்னால் பொருந்திக் கொள்ளப்பட்ட, ரசூலால் பொருந்திக் கொள்ளப்பட்ட இடங்களிலே மரணத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், காபாவை பார்த்து கொண்டிருக்கிற நேரம் மரணத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கலிமாவை மொழிந்த வண்ணம் மரணத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஒரு ஏழைக்கு, ஒரு ஏழை மனிதனுக்கு சதக்கா செய்கிற நேரம் நமக்கு மரணத்தை தந்தருள்வாயாக. மஸ்ஜிதுகளிலே மரணத்தை தந்தருள்வாயாக. குர்ஆன் திலாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் நமக்கு மரணத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், என் இறுதி முடிவுகளை நல்ல முடிவுகளாக தருவாயாக. உன்னால் வெறுக்கப்பட்ட இடங்களிலே மரணங்கள் வருவதற்கும் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد ان سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. اما بعد، اوصيكم عباد الله واياي اولا بتقوى الله، فان التقوى تنجيكم من عذاب النار وتدخلكم الجنه. فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. بارك الله لكم في القرآن العظيم ونفعنا بالآيات والذكر الحكيم. إنه تعالى التواب الرحيم. فاستغفروه إنه هو الغفور الرحيم.